சிம்போட படம் தான்.
ஆ ஆ.
எதுவாக இருந்தாலும் போய் பார்க்கணும். எட்டாவதுல தான் லவ் ஆயிடுச்சு.
எப்படி தல, எப்படி லவ்னா எப்படி ஆச்சு உங்களுக்கு?
சிம்பு படம் பார்த்தனால தான்.
சிம்பு எந்த படத்துல?
காதல் அழுவதில்லை.
அந்த படம் பார்த்து அழுதுட்டீங்களா தல?
ஆமாம், அதை வந்து ஃபீல் பண்ண தான் சிம்பு ரசிகர் நான். இது வேற லவ்.
ஆ, ஆ, இது இது வேற.
நாம சிம்பு ரசிகராச்சியா, சிம்போட கேரக்டர் வச்சு தான் லவ் பண்ணேன்.
ஆ,
பச்சை வந்து இந்த வீடியோ எடுக்கிறவங்களுக்கு ஒரு பிரேக் கொடுப்பாங்களே, அந்த டைம்ல வரும்போது நான் போய் பார்த்தேன்.
ஓ,
இதெல்லாம் நாங்க அப்படின்ட்டு அந்த அப்பதான் கேட்டேன்.
இப்போ சிம்பு பார்த்து இந்த மாதிரி பேர்லாம் சொன்னீங்கல்ல, அந்த
உண்மை மூணு பொண்ணு அந்த பாட்டாலே மூணு பொண்ணு லவ் பண்ணிச்சு. சிம்போட பயங்கரமா லவ் பண்ணிட்டேன்.
அப்போ நீங்கள் எத்தனை லவ் பண்ணிருப்பீங்க?
நான் 150 பொண்ணு லவ் பண்ணேன்.
100.
பச்சை குத்துன்னு நீ கேரி பார்த்தீங்களா, இதுதான் சிம்பு ஸ்டைல் தானே.
அதுதான் கேட்குறேன் நான். ஆ சரி தல.
இதுதான் 2007 பல்சர் எடுத்து ஃபுல்லா பெல்ஸ் பேண்ட் தான், ஃபுல்லா சிம்பு மாரி தான் போவோம்.
ஆ ஆ.
ஒரு நோட்டு வச்சேன்னா அப்படி பறக்கும்.
எ- எப்படி?
அப்படியே காலை படம் மாதிரி முடி வச்சேன். பயங்கரமா ஸ்டைலு.
ஓ, காலா படம் மாதிரி.
ஆமா, பயங்கரமா ஸ்டைலு.
ஆ.
இந்த இது பேண்ட்லாம் பயங்கரமா சிம்பு மாதிரி தான் பண்ணோம்.
இப்போ நம்ம யாரை பார்க்க போறோம்னா, சிம்புவோட மிகப்பெரிய தீவிர ரசிகர் அவர் தான் நம்மளை இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவர் வந்து இன்னைக்கு இன்டர்வியூ எடுக்க போகிறோம். அழகாயிட்டீங்க தல. சிம்பு ஸ்டைலில் அப்படியே அழகாக இருக்கிறீங்க தல.
சரிங்க,
ஆ, சிம்பு அப்படியே பிளாக் கலர் ஷர்ட் தான் நிறைய இடத்துக்கு போட்டுன்னு வந்தார். அதே மாதிரி தான் அப்படியே போட்டுன்னு இருக்கிறீங்க.
ஓகே. அப்புறமா
ஆ, எப்போத்துலேருந்து தல நீங்கள் சிம்பு ஃபேனாக இருக்கிறீங்க?
நான் வந்து இங்கே சிறுசேரின்ற கிராமத்தில் படித்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் படிக்கும்போது இங்கே ஆறாவது வரையும் தான் இருந்தது. அதுக்கப்புறமா போகும்போது நாவலூரில் தான் ஏழாவது படிக்கணும். அதுக்கப்புறமா அங்கே போனேன். அங்கே போன உடனே ஏழாவது எட்டாவது படித்தேன். அதுக்கப்புறம் எட்டாவதுல ஒரு லவ் ஒன்று ஆயிடுச்சு.
ஆ ஆ. எட்டாவதுல.
எட்டாவதுல எட்டாவது தான் படிச்சிருந்தேன் மொச்சமாக.
ம் ம் ம்.
எட்டாவதுல தான் லவ் ஆயிடுச்சு.
லவ்னா எப்படி ஆச்சு உங்களுக்கு?
சிம்பு படம் பார்த்தனால தான்.
சிம்பு எந்த படத்தில்?
காதல் அழுவதில்லை.
காதல் அழுவதில்லை.
ஆமாம், அப்போ வந்து ஆமாம், அந்த படத்தை பார்த்துட்டோன்னே அவங்களும் இது எல்லாமே ஒரு இது அது.
ஆ. நீங்கள் அழுவிட்டீங்க ஆனால் காதல் அந்த படம் பார்த்துட்டு. ஆ ஆ. ஆ, உங்க லவ் பண்ண பொண்ணா ஸ்கூலில் போட்டு காட்டினாங்களா அதெல்லாம்?
ஆமாம், ஸ்கூல்லாம் போட்டு காட்டல, இங்கே ஒரு இதில் டெக்கு போட்டு தான் காட்டுவாங்க அங்கே.
ஆ, டிவிடி.
ஆமாம், டிவிடி மாதிரி பெரிய டெக்கு போட்டு தான் இங்கே காட்டுவாங்க.
ஆ ஆ. அந்த படம் பார்த்து அழுதுட்டீங்களா அதெல்லாம்?
ஆமாம், அதை வந்து ஃபீல் பண்ண தான் சிம்பு ரசிகர் நான்.
ஆ ஆ.
உண்மை, இது சீரியஸு. இங்கே வந்து நிஜமாக இங்கே பார்த்தேன் நான். அது இங்கே வந்து ஒரு இடத்துல இங்கே காட்டினாங்க. அது உள்ளோ அது வந்து காட்டினது. எங்களுக்கு அப்போல்லாம் டிவிலாம் கிடையாது. எங்கள் ஏரியாவில் டிவிலாம் கிடையாது. அப்போது ஒரு இடத்துல தான் டிவி.
மொத்தமாக ஒரே இடத்துல டிவி இருக்கு.
அப்போ காட்டும் போது நாங்கள் வந்து ஒரு ஸ்கூல் மாறி போகும்போது தான் அந்த பொண்ணை பார்த்தேன்.
ம் ம்.
பார்த்துட்டு அந்த பொண்ணு செகண்ட் ரேங்க்கு.
ஓ, நீங்கள்
இத்தனைக்கும் பார்த்துங்க, நான் ரேங்கே போக மாட்டேன், எந்த ரேங்கும் போக மாட்டேன், எதுவும் படிக்க மாட்டேன். ஓப்பனாக சொல்கிறேன்.
ஆனால் செகண்ட் ரேங்க் பொண்ணு லவ்.
ஆமாம், லவ்
எப்படி தெரியல அந்த பொண்ணை பார்த்தோன்னே எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? அது சொல்லுங்க.
அது வந்து குழந்தைங்கள ரொம்ப பிடிக்கும்.
அந்த பொண்ணுக்கு எட்டாவது அதே குழந்தை, அது குழந்தைங்கள முடியுது.
ஆமாம், இதான் அது குழந்தைங்கள, அது பெரிய பொண்ணு, எட்டாவது படிக்க பொண்ணு பெரிய பொண்ணு தானே, அது குழந்தைங்க ரொம்ப பிடிக்கும்.
ஆ, சரி சரி தல. ஆ
அதனால வந்து வந்து பார்த்துன்னு அப்படியே இருந்தாங்க.
ம்.
சரி, நானும் அந்த டீச்சருக்கு ரொம்ப
குழந்தைங்கன்னா ஒன்றாவது படிக்கிற பசங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும்.
ஆமாம், அவங்க கொஞ்சம் இருக்கும்போது நானும் போயிட்டு அப்படியே அந்த டீச்சருக்கு ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
ஆ ஆ ம்.
அவங்க கூட நான் அப்படியே பழகின்னு இருந்தேன். அதனால கொஞ்சம் எனக்கு அது அந்தோட இது தெரியாது.
அந்த பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணீங்களா அதில்?
ஆஹா, இல்லை தல, அது வந்து எப்படின்னா அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போக ஆரம்பித்தேன் ஒரு கம்பெனி.
ஏன்? எட்டாவதுலேயே?
அதான் ஃபெயில் ஆகிட்டேன் ஃபுல்லாக.
எட்டாவதுல ஃபெயில் ஆகிட்டீங்க.
எட்டாவதுலேயே ஃபெயில் ஆகிட்டேன். ஏழாவது தான், எட்டாவது போகும்போது ஃபெயில் ஆகிட்டேன்.
ஆ எட்டாவது போகும்போதே ஃபெயில் ஆகிட்டீங்களா?
ஏழாவது படிக்கும்போது ஆமாம், அதான் புரியுதுன்னா உங்களுக்கு எப்படின்னு சொல்ல வேண்டியது.
எட்டாவது எட்டாவது போயிட்டு விட்டீங்க ஸ்கூலுக்கு செட் ஆகலன்ட்டு.
ஆமாம், செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிக்கு போயிட்டேன்.
படிப்பு வரல இந்த மண்டையில். ஆ
கம்பெனிக்கு போயிட்டு கோணி கம்பெனின்னு ஒரு கம்பெனிக்கு போயிட்டேங்க.
ஆ
அதுக்கப்புறமா போயிட்டு வேலைகள்லாம் சேர்ந்து அவங்கள பார்த்தேன்.
கோணி கம்பெனியில். ஆ ஓ, வேலைக்கு போயிட்டு அப்படியே நேக்கா ஸ்கூல் பக்கம் போயிடுறது.
அவங்க படிக்கிறாங்க. ஆமாம், அவங்கள போய் அப்படி பார்த்துன்னு அப்படியே போக ஆரம்பித்தேன்.
ஆ ஆ
அப்போ ஃபுல்லாகவே சிம்போட படம் தான்.
ஆ ஆ
எதுவாக இருந்தாலும் போய் பார்க்கணும்.
சிம்பு படம்னா தேட்டரில். அப்போ தேட்டர்லாம் கிடையாதுல்ல ரொம்ப.
தேட்டர்லாம் இருக்குதே.
ஆ
இது காரபாக்கத்தில் பஸ்ஸுனா அங்கே தான் வேலை செய்கிறேன் நான்.
ஓ, இங்கேருந்து ட்ராவல் பண்ணி பஸ்ஸில் போய் படம் பார்த்துட்டு. ஓ, அப்படியே கோணி கோணி மூட்டை எடுத்துன்னு போயிடுவீங்க.
கோணி மூட்டை ஏற்றும் போதெல்லாம் அந்தோட கேரக்டர் கிடையாதுங்க என்னோட இது.
ஆ ஆ ஆ ஆ இல்லை, கோணி எடுத்துன்னு போய் கீழே உட்காந்து வாடி பார்த்துறதுக்கு.
சிம்பு படம்லாம் கோழி மூட்டை ஏற்றும் போகிற சிம்பு படமாக எடுத்துக்கிறாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க.
ஆ ஆ
என்ஆர்கேனா இது அரவிந்தா தேட்ரு.
ஆ
என்ஆர்கேலாம் ஒரு ஒரு இதுவாக இருந்தது. அப்போ யாருக்குமே தெரியாது. சேர் பொண்ணு
எந்த படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிம்பு படம் எந்த படம் தேட்டரில் பார்த்தீங்க?
தேட்ரு பார்த்தது வந்து காதல் அழுதுல பார்க்கல, என்ன டெக்கில் பார்த்துட்டேன்.
ம், அதான் டிவிடியில் பார்த்துட்டீங்க டெக்கில். ஆ
அதுக்கப்புறமா காதல் இது இல்லை, வல்லவன் பார்த்தது வந்து ஜோடியாக பார்த்தோம்.
வல்லவன். ஏய் ஜோடியா? எப்படி எட்டாவது லவ் பண்ண பொண்ணு?
ஜோடியாக பார்த்தோம்.
ஆ இது வேற
இது வேற லவ். நாம் சிம்பு ரசிகராச்சியா, நீ உங்களுக்கே தெரியல.
சிம்பு ரசிகர்னா
சிம்பு ரசிகர்னா கொஞ்சம் இதுவாக இருந்தோம்.
நீங்கள் எட்டாவது லவ் பண்ணி சொன்னீங்கல்ல, இப்போ அந்த லவ் அந்த பொண்ணு உங்களை லவ் பண்ணுச்சா?
ம். லவ் பண்ணலங்க.
லவ் பண்ணல. ஆனால் வேலைக்கு போயிட்டு வேலையில் வேற லவ் பண்ணிட்டீங்க.
ஒன் சைடு லவ் தான்.
எப்படி தெரியல அந்த பொண்ணு சார் லவ் பண்ணீங்க நீங்கள்?
ஆமாம், லவ் பண்ணால் சிம்போட கேரக்டர் வச்சு தான் லவ் பண்ணேன்.
சிம்போட கேரக்டர்னா எந்த மாதிரி சொல்கிறீங்க?
என்னோட இது இப்போ வந்து காலை படம் மாதிரி முடி வச்சேன். பயங்கரமாக ஸ்டைலு.
ஓ, காலா படம் மாதிரி.
ஆமாம், பயங்கரமாக ஸ்டைலு. இந்த இது பேண்ட்டுலாம் பயங்கரமாக சிம்பு மாதிரி தான் பண்ணேன் ஃபுல்லாக.
பெல்ஸ் பேண்ட் போட்டுப்பீங்க.
ஆமாம், பல்சர் ஒன்று எடுத்தேன்.
ம் ம் ஜிப்பு ஜிப். ஆ பல்சரு.
பல்சரு 2007லேயே எடுத்தேன்.
பல்சர் எந் ஆ ஆ
2007 பல்சர் எடுத்து ஃபுல்லாக பெல்ஸ் பேண்ட்டு தான்.
ஆ ஆ.
ஃபுல்லாக சிம்பு மாரி தான் போவோம். ஒரு நோட்டு வச்சேன்னா அப்படியே பறக்கும் அப்படியே.
எப்படி ப்ரப்போஸ் பண்ணீங்க சிம்பு ஸ்டைலில்?
அது நான் பண்ணவே இல்லை லாஸ்ட் ஏரியும்.
ஓ, அந்த ஸ்டைலை பார்த்தா
அது வரைக்கும் நான்
இரு. சரி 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 தல.
நீங்க ரெண்டு பேருமே.
இரு தல, இரு இரு தல. அதோ இரு. இப்போ கையில நீங்க சிம்பு பேரை பச்சை குத்திக்கிறீங்களா, இது எந்த படத்துல பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சி அப்ப போய் நான் பச்சை குத்திட்டேன் அப்படின்னு நினைச்சீங்களா?
ஆனா நிஜமா சொல்றேன், இந்த பச்சை குத்து வந்து இந்த வீடியோ எடுக்கிறவங்களுக்கும் நீங்கள் இது பண்ணுறது உங்களுக்கே தெரியாது. எப்போ தெரியுமா, அவன் குழந்தையா இருக்கும்போது பார்த்த ஒரு வீடியோன்னு சொன்ன பாரு, ஒரு வீட்டில் ஒரு படம் ஒன்று, காதல் அழுதுல அவன் பெரிய பையன் அப்போது ஒரு சின்ன குழந்தையில
ஆ ஆ ஆ காதல் அழிவதில்லை. ஆ ஆ எப்பா நான் தான் லிட்டில் ஸ்டார். ஆ
குத்தனா இதுன்னு அப்போ பிடிச்சது தான்.
அப்பவே பச்சை குத்துறீங்களா?
ஆமாம், நான் அப்போலாம் அப்போ பிறந்த ஆள் தான் நான்.
ஓ, அப்போ பிறந்தாள் நீங்க.
ஆமாம்.
ஆனா எப்ப பச்சை எந்த படம் பார்த்துட்டு பச்சை குத்துனீங்க?
இது வந்து பச்சை குத்துன்னு நீங்க கேட்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் சிம்பு ஸ்டைல் தானே.
அதுதான் கேக்குறேன் நானு. ஆ சரி தல, இது பச்சை குத்துனீங்க.
இதுதான் இதுதான் நீங்க கேட்குறீங்க.
இது எந்த படம் இரு, எந்த படம் பார்த்துட்டு சிம்பு பிடிச்சி பச்சை குத்துனீங்க? இந்த மாதிரி நீங்க சிம்பு அண்ணா பேரை பச்சை குத்துறீங்கல்ல, இது எப்போ குத்துனீங்க?
இது வந்து 2007 குத்துனுங்க ஒரு மசானங்கல்ல 30 ரூபா ஆச்சு தல.
மசானா கொல்லையில். ம், எவ்வளோ தல ஆச்சு? 30 ரூபா. அப்போ அதிகம் இல்லை? அப்போ வேலைக்கு போயிருந்தீங்களா நீங்கள்?
ஆமாம், அதிகம் தான். இல்லை தல, இது மாதிரி நெல் இது பண்ணிவிட்டு எங்கள் வீட்டில் இது பண்ணி இந்த மாதிரி பண்ணது தான்.
ஆ ஆ ஆ
நாங்கள் நெல்
நெல் நெல் ஆ
அது மாதிரி தான் நெல் இது மாதிரி பண்ணி பண்ணாங்க.
நெல் வீட்டிலேருந்து நெல் எடுத்து,
வீட்டில் நெல் திருடி இது பண்ணிட்டோங்க.
வீட்டிலேருந்து நெல் திருடி எடுத்துன்னு போய் கடையில் குத்து.
ஆமாம், திருடி. ஆமாம், கரடி போட்டு கடையில் போட்டு இது மாதிரி 30 ரூபா ஏதோ வந்து 5 ரூபா கொடுப்பாங்க.
ஆ ஓ, ஒரு அப்படி சேர்த்து சேர்த்து வச்சு போடு.
சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு பண்ணிட்டோம், அவ்வளோதான்.
அப்போ அப்போ அவ்வளோ சிம்பு ஃபேன் நீங்கள்.
ஆமாம், சிம்பு ஃபேனு தான், அவ்வளோதான்.
ம் சரி. இப்போ சிம்பு ஃபேன் பார்த்து நீங்கள் எத்தனை லவ் பண்ணிக்கிறீங்க?
என்னோட லவ் கேட்டிங்கன்னா சிம்போட பயங்கரமாக பண்ணியிருப்பேன்.
சிம்புனா தலை ஒரு 3 பேர் லவ் பண்ணியிருப்பேன், அவள் தான் தலை.
சிம்போட பயங்கரமாக லவ் பண்ணிட்டேங்க.
அப்போ நீங்கள் எத்தனை லவ் பண்ணியிருப்பீங்க?
நான் 150 பொண்ணு லவ் பண்ணுவேன்.
150 பொண்ணு லவ் பண்ணிக்கிறீங்களா?
ஆமாம்.
எல்லா பொண்ணும் உங்களை லவ் பண்ணிக்கிறா தலை?
சீரியஸுங்க.
இல்லை இல்லை, சிம்பு மாதிரி ஏதாவது ஸ்டைலாக அப்படி பண்ணி எனக்கு காட்டுங்க தலை.
எனக்கு சிம்பு ஸ்டைல்லாம் எனக்கு வேணாங்க.
ம் ம்
எனக்கு பிடிக்கும். நீங்கள் அழகாக இருக்கிறீங்களா, ஒன்று பிடிக்கும். அது மாதிரி தான் எனக்கு சிம்பு பிடிக்கும்.
ஆ ஆம்பளையும் பிடிக்குமா?
ஆம்பளைலாம் பிடிக்காதுங்க.
ஆ ஆ
இப்போ ஆம்பளை பிடிக்கும், ரோபின் பிடிக்கும் தான் குண்டாகிறான்னு சொல்லுவேன்.
சரி இருதல. இப்போ சிம்பு நடித்த படத்துலேயே உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, அந்த பாட்டு கேட்டாவே எனக்கு லவ் பண்ணுற லாபம்லாம் வந்துடும், அப்படியே எனக்கு என் பழைய லவ்லாம் காதல்லாம் நினைவுக்கு வரும்ன்ற பாட்டு என்ன பாட்டு தல?
கரெக்டான கேள்வி கேட்டீங்க.
ம்
அது வந்து என்ன படம்னா வல்லவன் படம் தான் பிடிக்கும்.
என்ன பாட்டு தல?
மன்மதன்
மன்மதன்.
வல்லவன் வல்லவன் அப்படின்னு ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த பாட்டு.
ஆ ஆ வல்லவா என்னை கொல். அதை பார்த்தா எப்படி தல பழைய காதல் நல்லா வரும்?
அந்த பாட்டு பிடிக்கும். ஆமாம், அதில் ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு அடிப்பேன் மேட்ரு நான்.
அப்படி இல்லை, ஒரு நல்ல லவ் சாங்கா சொல்ல தல.
அது உண்மையுமே சீரியஸாக சொல்கிறேன்.
அப்படி சொல்லக்கூடாது இந்த படத்துல.
எதுனால கேட்டு பாருங்க, சிம்பு படம் பார்த்தேன், லவ் பண்ணேன், முடிச்சேன், அந்த கதையை விட்டுட்டீங்களா?
ம் ம் சரி, எதனால தல அந்த வல்லவா என்னை கொல்லவா அந்த
எதுனால அந்த பாட்டு பிடிச்சுன்னு நீங்கள் கேட்டீங்களா? 3 பொண்ணு அந்த பாட்டாலே 3 பொண்ணு லவ் பண்ணுச்சு.
எப்படி நீங்க பாடுனீங்களா தல?
நான் பாடல.
ஆ
ஆமாம், நான் விஜய் டிவியில் சிங்கராக இருந்தேன்.
சரி தல, எனக்கு விஜய் சிம்பு பாட்டுல ஏதோ ஒரு பிடிச்ச பாட்டு பாடுங்க தல.
லூஸ் பெண்ணு போட்டு தான் பிடிக்கும்.
பாடுங்க ஒரு 2 லைன். சரி சும்மா குரல் நல்லா இருக்குல்ல உங்க குரல்.
எனக்கு பிடிக்காது. நான் பாட மாட்டேங்க. எனக்கு நீங்கள் பாடுங்க, நான் நிற்கிறேன்.
டான்ஸ் ஆடுறீங்களா? நான் பாடுறேன்.
ஃபேண்ட் போடுதுன்னு வச்சுக்கியா நீ சொல்ல.
அப்படியே மச்சி மச்சி போட்டு ஆடுங்க தல.
அந்த ஸ்டெப் மாடு லிங்கி தெரியாது.
சரி தல, இப்போ இன்னொரு கொஸ்டின்.
ம்,
இப்போ நீங்கள் சிம்பு பார்த்து இந்த மாதிரி பேர்லாம் சொன்னீங்கல்ல?
உண்மையாலுமே என்ன படம் தெரியுமா அது?
ஆ ம் தொட்டி ஜெயா.
தொட்டி ஜெயா கூட கிடையாது.
ஆ.
மூணு ஹீரோ இருப்பாங்க பாரு இவங்க.
3 ஹீரோ.
அவங்க
முப்படை வெல்லும்.
அது எங்கள் எம்டி வீட்டில் தான் எடுத்தாங்க அந்த நம்ம இதுவை.
ஆ ஆ.
அது உண்மை தான் அது.
வானம்.
ஆஹா, வானம் இல்லை, விஜய் சேதுபதிலாம் இருப்பாங்க. விஜய் சேதுபதி, ஆமாம்.
விஜய் சார் செக்கச்சா வந்த வானம்.
செக்க வந்த வானம்.
ஆ ஆ.
அப்போ தான் அந்த கேள்வி கேட்டது.
ஓ.
அந்த கேள்வி கேட்டது அப்போ தான். இதெல்லாம் என்னங்க அப்படின்ட்டு அந்த அப்போ தான் கேட்டது.
இப்போ எப்படி அவர் பார்க்கும்போது எப்படி போய் பார்த்தீங்க? அவர் ஃபேன்லாம் மீட் பண்ணும்போது போய் பார்த்தீங்களா?
யாருமே பார்க்கல. ஸ்ட்ரைட்டாக நான் அந்த வீட்டிலே போயிடலாம் உள்ளோ.
யார் வேணா போயிடலாம்.
நான் யார் வேணாலும் போக முடியாது.
ஆ.
நான் அந்த இடத்துல ஒர்க் பண்ணுறேன்.
ஒர்க் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக போயிட்டீங்க.
இப்போ அந்த வீட்டில் ஒரு நாய் இருக்குது,
அவர் எங்கே இருந்து அவர் எங்கே இருந்து நீங்கள் கேட்கும்போது உள்ளே போகும்போது எங்கே இருந்தார்?
அவங்க ஷூட்டிங்கில் இருக்கிறாரு.
வீட்டு உள்ளே ஷூட்டிங் பண்ணியிருந்தாங்க. அவர் வீட்லையா?
ஆமாம், மொத்தமாக ஒரு 3 பேர். அவங்க வீட்டில் இல்லை, எங்கள் எம்டி வீட்டில் இருக்கிறாங்க அவங்க.
ஆ. ஓ, உங்கள் எம்டி வீட்டில் ஷூட்டிங் போயினுக்குது. ஷூட் நடிச்சுன்னு இருக்கும்போது நடுவில் போயிட்டீங்க நீங்கள்.
அப்போ போகிறேன், நடுவுலாம் போல, அவங்க ஒரு பிரேக் கொடுப்பாங்கள்ல, அந்த டைமில் வரும்போது நான் போய் பார்த்தேன்.
ஆ. ஓ. சிம்பு மாதிரி ஏதாவது ஸ்டைலாக அப்படி பண்ணி எனக்கு காட்டுங்க தல.
எனக்கு சிம்பு ஸ்டைல்லாம் எனக்கு வேணாங்க.
ம் ம்.
எனக்கு பிடிக்கும். நீங்கள் அழகாக இருக்கிறீங்களா, ஒன்று பிடிக்கும். அது மாதிரி தான் எனக்கு சிம்பு பிடிக்கும். சிம்பு படம் பார்த்தேன், லவ் பண்ணேன், முடிச்சேன்னு அந்த கதையை விட்டுட்டீங்களா?
ம்.
எதனால அந்த பாட்டு பிடிச்சுன்னு நீங்கள் கேட்டிங்களா?
சரி.